அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தில் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் வரை மெத்தனால் கலந்துள்ளது என்று தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறது. மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு சம்பவத்தில் தொன்னூற்று ஒன்பது சதவீத மெத்தனால் இருந்தது கண்டறியப்பட்டதாகவும் தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிய முறையில் விசாரணை நடைபெற்று வருவதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற தேவையில்லை என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பில் என்னென்ன தகவல்கள் முழுவதுமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷசாராயம் தொடர்பான வழக்கில் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்று தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்தவுடனே மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரில் சென்று நடவடிக்கை எடுத்ததாகவும், மேலும் மருத்துவ மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் சம்பவம் தொடர்பான வருவாய்த்துறையின் உடனடியான விசாரணை நடத்த மாவட்ட ஆட்சியருக்கும் உத்தரவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதாகவும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரண நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விஷ சாராயத்தால் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணமும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணமும் வழங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிடப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கினுடைய விசாரணை சிபிசிஐடிக்கு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தான் மாற்றப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் சிபிசிஐடி காவல் காவல்துறை மூன்று வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர், மதுவிலக்கு ஏடிஜிபி உள்ளிட்டோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதுவரை சிபிசிஐடி காவல்துறை நூத்தி முப்பத்தி இரண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடியின் ஆறு குழுக்கள் விசாரித்து வருகின்றது. விசாரணை விரிவாகவும் துரிதமாகவும் நடைபெற்று வருவதாகவும் தமிழக டிஜிபி தலைமையில் அனைத்து உயர் காவல்துறை அதிகாரிகளுமே தொடர்ந்து விசாரணை கண்காணித்து வருகிறார்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு சம்பவத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மெத்தனால் இருந்தது கண்டறியப்பட்டதாகவும் தற்போது கள்ளக்குறிச்சியில் கைப்பற்றிய இந்த விஷ சாராயத்தில் ஆறு முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு வரையே மெத்தனால் கலந்துள்ளதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவம் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு சம்பவங்களின் தொடர்ச்சி என சொல்ல முடியாது என்றும் கள்ளக்குறிச்சி சம்பவம் தனி சம்பவமாக பார்க்கப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் தெளிவாக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. குற்றங்களில் ஈடுபடுவோர் குண்டர் சட்டத்தில் கைது செய்து வருவதாகவும் சட்டமன்றத்தில் விவாதிக்க கோரிய இந்த சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கைகளை சபாநாயகர் ஏற்கவில்லை என்றும் மாநில அரசு இந்த சம்பவம் குறித்து கவனமாக விசாரித்து வருவதாகவும் தற்போது நிலைமை கட்டுக்குள் வந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய மருத்துவ உதவிகள் வழங்கி உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழக்கு இன்றைய தினம் பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி ஷபிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுதான் வழக்கின் விசாரணையை ஜூலை பதினோராம் தேதி தள்ளி வைத்து நீதிபதிகள் தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.